மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. Daily நம்மளோட இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச புதுசு புதுசான நிறைய விஷயங்களை பார்த்துட்டே வரும். அந்த வகையில இன்னைக்கு உங்களுக்கான விஷயங்கள் என்னென்ன காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா பண்றதுனால பாத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அதெல்லாம் சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. அதுல மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹார்ட்டுக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷன், அது ரொம்பவே மெயினான விஷயம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா பாடிக்கு தேவையான ரிலாக்ஸேஷன். இது எல்லாமே யோகாசனம் பண்றதுனால நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ப முடியுதா? எஸ். சோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல என்ன ஆசனம் பார்க்க போறோம், அதுக்கு என்ன பெனிஃபிட் சொல்ல போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பக்கமா பார்க்கக்கூடியது வந்து மூச்சு பயிற்சி பத்தி பார்க்கலாம். பஸ்திரிகா பிராணாயாமா. இப்போதான் வந்து நான் ஆரம்ப நிலையில இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தா இந்த பஸ்திரிகா பிராணாயாமா வந்து பண்றலாம். இதுக்கு வந்து பெரியவங்க வந்து என்ன பண்ணாங்க, ரொம்ப வந்து ரத்த கொதிப்பு ஜாஸ்தியா இருக்கிறவங்க வந்து இதை வந்து பண்ணக்கூடாது, தயவு செஞ்சு. மற்றவங்களும் வந்து எல்லாருமே பண்ணலாம், சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து செய்யலாம். அப்புறமேட்டு அதுக்கப்புறம் இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கு, ஏற்கனவே அறுவை சிகிச்சை செஞ்சிருக்கேன், நான் ஸ்டண்ட் வச்சிருக்கேன், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு இந்த பயிற்சியை வந்து செய்ய வேண்டாம். இது ஏன்னா வந்து நம்ம கொஞ்சம் வந்து வேகமா பண்ற மாதிரி இருக்கும். அப்ப பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்ட்டுக்கு வந்து அதிகமா வந்து நம்ம வேலை கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இல்லாம பார்த்தீங்கன்னா ரத்த கொதிப்பு அதிகமா இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த தயவு செஞ்சு வந்து செய்ய வேண்டாம். இப்போ வந்து உட்காரும் போது வந்து நம்ம வந்து இந்த வஜ்ராசனால உட்காந்து பண்ணோம்னா ரொம்பவே நல்லா இருக்கும். சுகாசனா, பத்மாசனா, அர்த்த பத்மாசனா அந்த மாதிரிலாம் பண்றதை விட வஜ்ராசனால உட்காந்து பண்ணோம்னா இன்னும் பலன்கள் வந்து ஜாஸ்தியா இருக்கும். வஜ்ராசனம் போட முடியலன்னா பரவாயில்ல, நார்மலா உங்களுக்கு எப்படி உட்கார முடியுமோ சம்மணம் போட்டுட்டு நம்ம அந்த மாதிரி உட்காந்துக்கலாம். இதுல இப்போ இதுலயே வந்து நம்ம வேறுபாடு பார்க்க போறோம். ஆக்சுவலா வந்து பஸ்ரிக்கா எப்படி பண்ணணுங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி வஜ்ராசனால உட்காந்துட்டு முதுகு தண்டெல்லாம் நேரா வச்சுட்டு இதுல கண்களை மூடிட்டு வேகமா வந்து மூச்சை இழுக்கணும், வேகமா மூச்சை விடணும். இதுதான் வந்து கான்செப்ட். கைகள் வந்து மேல் நோக்கி வந்து நம்ம தூக்க போறோம். இப்போ எப்படியே செஞ்சிடலாம். கண்களை மூடிடலாம், தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட உடம்புல உள்ள உறுப்புல இருக்கக்கூடிய வந்து எல்லா டாக்ஸின்ஸ், எல்லா கழிவுகளுமே வந்து நம்ம வெளியில வந்து எடுத்துட்டு வந்து விட்டுடும். இதை செய்யும் போது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதாவது மைக்ரைன் இருக்க மாதிரி இருந்தால் அவங்களும் வந்து இது வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னும் அக்ரிவேட் ஆகிடும். அதனால இப்போ இதை பண்ணும்போது கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு நல்லா மூச்சு இழுத்துக்கிட்டே வேகமாக மூச்சு இழுத்து கை மேல் நோக்கி தூக்கணும். மூச்சு விடும் போது கை வந்து இப்படி கீழே இறக்கிட்டே வரணும். ஒரு 10 முறை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஒரு 10 முறையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே வருவோம். இது வந்து பஸ்திரிகா பிராணாயாமா.
அதுக்கப்புறம் இதுல வந்து வேறுபாடுகள் எப்படி பண்றதுன்னு பார்த்தோம்னா, இதே மாதிரி கைகள் நம்ம மேல் நோக்கி எப்படி வச்சிருந்தோமோ அதே மாதிரி வந்து கை வந்து நம்ம இப்போ பக்கவாட்டில் வந்து கொண்டு போகிறோம். அவ்வளவுதான் வித்தியாசம். இதுல கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம மூச்சை இழுத்து வெளியில விடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முகங்கள் வந்து எதுவுமே சுருங்கக்கூடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யற மாதிரி இருக்கக்கூடாது. அந்த முகத்திலேயே வந்து நம்ம தெரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு முகத்தை சுருக்கிட்டு அந்த மாதிரி செய்யற மாதிரி இருக்கும். இல்லை தோள்பட்டி ரொம்ப சுருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து செய்யக்கூடாது. நல்லா ரிலாக்ஸ்டா வந்து காமா வந்து செய்யற மாதிரி இருக்கும். இப்போ வேறுபாடுல வந்து அந்த செஞ்சல இரண்டாவது அது எப்படின்னா, இதே மாதிரி நீங்க உட்காந்துக்கலாம். வஜ்ராசனம் இல்லைன்னா சுக்காசனாலே வந்து உட்காந்துக்கலாம். கைகள் முன்னோக்கி கொண்டு போயிட்டு இப்போ அப்படியே வந்து நல்லா மூச்சை வந்து வேகமா இழுத்துக்கிட்டே வந்து கையை வந்து இப்படி விரிக்க போறோம். மூச்சு விடும் போது வந்து அப்படியே கைகள் வந்து நம்ம சேர்த்து கொண்டு வந்துடலாம். இது ரெண்டுமே வந்து வேகமா பண்ற மாதிரி இருக்கும். தளர்த்திக்கலாம். அவ்வளோதான். மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். அப்படியே ஒரு 10ல இருந்து 20 வினாடிகள் அப்படியே இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஏன் வந்து இந்த 20 வினாடிகள் நம்ம இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, என் வேகமாக செய்யறதுனால வந்து கொஞ்சம் நம்ம மைண்டை வந்து காம் பண்றதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து ஒரு 20 வினாடிகள், இப்போதைக்கு வந்து ஒரு 20 வினாடிகள் சொன்னால் மேபி வந்து நம்ம ஒரு நிமிஷம் இருக்கிறதுனால இருக்கலாம். ஸோ வந்து நம்ம மைண்ட் ஃபுல்லாகவே நல்லா காம் ஆயிடுச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து காலையில தான் செய்யணும். வெறும் வயிற்றுல செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். வயிறு அதிகமாக நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுல வந்து இதை சேர்க்கறது. எப்பயுமே மூச்சு பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்ம காலையில தான் செய்யணும். வயிறு வந்து எவ்வளோ எம்டியாக இருக்கோ அந்த அளவுக்கு செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லது. மெயின்லி பார்த்தீங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய வந்து 4:30லேருந்து 6க்குள்ளே பண்ணுனா ரொம்பவே நல்லது. அப்படி இல்லை எனக்கு அந்த டைம்ல பண்ண முடியலங்கிற மாதிரி இருந்தால் நம்ம மத்தியானமும் பண்ணலாம், இல்லைன்னா வந்து சாயந்தரத்தில் பண்ணலாம். ஆனால் 6 மணிக்கு முன்னாடியே வந்து செய்கிற மாதிரி இதை வச்சுக்கலாம். இது மறுபடியும் நான் சொல்கிறேன், இருதயம் சம்மந்தப்பட்டவங்களும் சரி, ரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கிறவங்களும் சரி, மைக்ரைன் அந்த வேர்ட்டிகோ இருக்கக்கூடிய ஒத்த தலைவலி சொல்லக்கூடிய இருக்கிறதுமே வந்து இவங்க 3 பேருமே வந்து செய்ய வேண்டாம். மற்றவங்களை வந்து தாராளமாக எல்லாருமே வந்து செய்யலாம். இதை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம், ஆனா எனக்கு கத்துக்க ஆசை இருக்கு அப்படின்னு நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே இந்த செக்மெண்ட்ல நம்ம ரொம்ப ஈஸியா வந்துட்டு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு இவர் எடுத்திருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு சின்ன ரீகாலோட கிக் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இன்னைக்கான கிளாஸ். ஸோ நம்ம ஏற்கனவே எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள், டென்சஸ் இல்லையா? இந்த டென்சஸ் நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படிங்கிற மாதிரியான டென்சஸ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர்ல இல்லையா? அது பர்ஃபெக்ஷனலா கொடுக்குது, கண்டினியூஸா கொடுக்குது, அண்ட் 12 கேட்டகரிஸும் கலந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்கு.
அது மட்டும் இல்லாம அஃபர்மேஷன்ஸுமே நமக்கு இருக்கு. பாசிட்டிவ், நெகட்டிவ், கொஸ்டினா, இன்ட்ரோகேட்டிவ்ஸ் இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸுமே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா நமக்கு கொடுக்கறதால அதனுடைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ப்ராம்ப்டிங்கா இருக்கு அப்படின்றது தான் இல்லையா? ஸோ ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு ஒரு ஆக்ஷன் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதான் V1, V2, V3 அப்படிங்கிறது. ஸோ அந்த ஆக்ஷன் வந்து பேஸ்ட் ஆன் that எப்படி வேணா பெர்ஃபார்ம் ஆகலாம். ஆனா நீங்க என்ன ரூலுக்கு என்ன ஆக்ஷன் வேர்ப் வரணும் அப்படிங்கிறது இருக்கு. Because V1 வரணுமா, V2 வரணுமா, இல்லை V3யா, இல்லை V1 plus INGயா, நீங்க என்ன ரூல் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காம்பினேஷன்ஸ்ல கொடுக்கணும். அண்ட் சப்ஜெக்ட்ஸ்ல வந்து இந்த he, she, I, you, they அப்படிதான் கொடுக்கணுன்றது கிடையாது. நீங்க நேம் கொடுக்கலாம். You just call by the name. இல்லை நீங்க relationships like mother, father, friend, daughter, child அந்த மாதிரியும் நீங்க கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரியானது வேணுமோ நீங்க அப்படி கொடுத்துக்கலாம். இல்லை காமன் ஜெண்டர்ஸாக கொடுக்கணும்னாலும் நீங்க கொடுக்கலாம். ஸோ அப்போ நம்மளுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி, ஐடியாஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், வேர்ட்ஸ் வெக்காப்ஸை கொடுத்துட்டு ஸோ அதை நம்ம அழகாக சென்டென்ஸாக ஃப்ரேம் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான ரூல் அண்ட் இன்னைக்கான நமக்கு சென்டென்சஸ் எப்படி அமைக்கலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல எதை பத்தி பார்க்கணும்னா நெகட்டிவ். நெகட்டிவ் வந்து which is indicate not அப்படிங்கிறதான் V1, V2, V3, அதாவது present, past, past participle. So present நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அரைவ், அரைவ்ன்னும் போது வந்து சேரும். ஸோ அப்போ V2 and V3 பார்த்தீங்கன்னா அரைவ்டு. அரைவ்டு வரும்போது வந்தடைந்து. ஸோ அப்போ அரைவ் வந்து சேருங்கிறது, அரைவ்டு வந்து வந்தடைந்து. ஸோ நம்ம முடிச்சது, முடிய போறது, இல்லை வர இருக்கிறது அப்படிங்கிறது வந்தடைந்து அப்படின்னு கொடுத்தாச்சு. ஸோ அப்போ இந்த அரைவ், அரைவ்டு வந்து சேரு, வந்தடைந்து, இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்ஸ் அதெல்லாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி subjects I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் நமக்கு சப்ஜெக்ட்ல இருக்காங்க. தென் ரூல் எடுக்கிறோம். ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் என்ன ரூலு? ஒரு subject plus will or shall then not negative, and then perfect வரதால have plus V3. V3 வந்து past participle அப்படிங்கிறது. ஸோ அப்போ நம்ம என்ன ஆயிடுச்சு, ரூலை வந்து அமைச்சாச்சு. Verb ready, subject ready, ரூலும் ready. இப்போ சென்டென்ஸ் எழுத போகிறோம். ஸோ சென்டென்ஸ் எழுதுறனும் போது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சென்டென்சஸ் எழுதிக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணலாம்னா சென்டென்ஸ் எடுக்கிறாங்களா, she will not have V3 வந்து arrived. She will not have arrived. So அப்போ அவங்க வந்தடைந்திருக்க மாட்டார்கள். எப்போ, எங்க இருந்து அப்படின்னு, she will not have arrived from the airport by 6 PM. அப்போ என்ன சொல்ல வராங்க, she will not, அவ வந்து எங்க வந்திருக்க மாட்டா, ஏர்போர்ட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்க. எப்போன்னா 6 மணிக்கு, 6 PMக்கு. இது எழுதலாமா? அவள் 6 PM, 6 மணிக்கு ஏர்போர்ட் விமான நிலையத்திற்கு என்ன பண்ணிருக்க மாட்டாங்க, அரைவ்டு இல்லையா? ஸோ அப்போ வந்தடைந்திருக்க, will not இருக்கு. அப்போ இங்க ஷீ வந்து அப்பதான் அவள் அப்படிங்கிறது இல்லையா, ஒருத்தர் தான் குடிக்கிறது, மாட்டாள். ஸோ அப்போ அவள் 6 மணிக்கு விமான நிலையத்திற்கு வந்தடைந்திருக்க மாட்டாள் அப்படிங்கிறது. ஸோ எப்படி சொல்ல வரோம், அப்போ ஒரே வாக்கியம் நான் இதோட முடிச்சுக்கலாம். If you wanted இங்கே நீங்க கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். She will not have arrived, அவ வந்திருக்க மாட்டாள் அப்படின்னு முடிச்சுக்கலாம். எங்க இருந்துன்னு சொல்ல வரீங்கன்னா ஃப்ரம் the airport, வேர் அப்படிங்கிறது. எப்போ அப்படின்னு சொல்ல வரீங்கன்னா 6 மணிக்கு அப்படிங்கிறது, பை 6 PM அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ நீங்க அந்த இடத்துல டைம் இண்டிகேட் பண்ணலாம், பிளேஸ் இண்டிகேட் பண்ணலாம், இல்லை எந்த சமயத்துல அப்படிங்கறது நீங்க இண்டிகேட் பண்ணலாம். That is all up to you. இந்த வாக்கியத்தை இப்படிதான் அமைக்கணும், சின்னதாக தான் சொல்லணும், பெரிய சென்டென்ஸா சொல்லணும் அப்படின்றது கிடையாது. இதே நீங்க இங்கிலீஷ்ல பேசுறீங்க, சாரி, இதே நீங்க பேசும்போது, இது எழுதும் போது ஓகே, பேசும்போது நீங்க ஷல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஷல் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எப்படி வரும்னா இங்க she shall not have அப்படின்னும் போது நல்லா இருக்கும். So she shall not have arrived from the airport by 6 PM அப்படிங்கிறது.
ஏன் பேசும்போது நீங்க will use பண்ணாதீங்கன்னு சொல்றேன் அப்படின்னா நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. பட் உங்களுக்கு ஒரு ஸ்டைலிஷாக வேணும்னா ஷால் யூஸ் பண்ணும்போது that could be very differ. So அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வந்து அரைவ், அரைவ்ட் அப்படிங்கிறத வச்சு நம்ம அழகாக ஒரு சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட நான் உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா டெய்லி நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இவங்க செலக்ட் பண்ணிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன, என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருமே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஃபர்ஸ்ட் கண்டிப்பா இந்த பிளான்ட், செடி கொடிகள், மரம் இதெல்லாம் தான் வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அதான் கிடையாது. இந்த மரங்கள்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி கடல்வாழ் உயிரினங்கள்லாம் உருவாயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பக்கம். ஏன்னா கடல்வாழ் உயிரினங்கள்லாம் வந்து அந்த கடல்ல இருந்து எவாபரேட் ஆன தண்ணி அதுக்கப்புறமா அது மழையா வந்து அதுக்கப்புறமா வந்து தான் செடி கொடி மரங்கள்லாம் சொல்றாங்க. இது ஒரு ப்ராசஸ். ஆனா இது எல்லாத்துக்கும் முன்னாடி மூதாதையர் அப்படின்னு சொன்னா ஷார்க் தான் அப்படின்னு சொல்றாங்க. சுறா மீன்கள் தான் கடல்லையே, அதாவது இப்போ இந்த மரம் செடி கொடிலாம் வர்றதுக்கு முன்னாடி வந்தது அப்படின்னா சுறா மீன்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ கடல் இருந்திருக்கு, கடல்ல நிறைய மீன் வகைகள் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா பரிணாம வளர்ச்சியில எக்கச்சக்கமான உயிரினங்கள் வந்துச்சு, நிறைய ஸ்பீஷியஸ் வந்துச்சு. ஆனா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிய ஆரம்பிச்சிருச்சு. ரேர் ஸ்பீஷியஸ் ஆச்சு, என்டேஞ்சர்ல இருந்துச்சு. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது காணாமே போயிருச்சு அப்படின்ற மாதிரி நமக்கு தெரிஞ்சே நிறைய அனிமல்ஸ் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்சே நிறைய பேர்ட்ஸ், ஃபிஷ்ஷஸ் அப்படின்னா, அதையும் தாண்டி தெரியாமலாம் எக்கச்சக்கமான உயிரினங்கள் அழிஞ்சு போயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. சின்ன வயசுல இருந்து ஏன் இப்ப கூட நிறைய பேருக்கு நெயில்ஸை வச்சு பிளாக் போர்ட்லயோ இல்ல செவுத்துலயோ கீச்சுனாங்க அப்படின்னா நமக்கு ஒரு மாதிரி பயம் வரும், ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளலாம் சிலுக்கும் இல்லையா, கூசும், இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனா இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கான காரணம் என்ன? இப்ப நான் சொன்னோடனே என் ஃபேஸ் ரியாக்ஷன் மாறிச்சு பாத்தீங்களா? ஏன்னா அதை டாலரேட்டே பண்ணிக்க முடியல. ஆனா இதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா முன்னாடி நம்மளுடைய மூதாதையர்களா இருந்த ஏப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, ஏப்ஸ்ல இருந்து மனிதருக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு டைம். அப்ப இப்போ நம்ம நெகத்துல கீச்சும் போது என்ன மாதிரியான ஃப்ரீக்குவன்சியில சவுண்டு டிராவல் ஆகுதோ அதே ஃப்ரீக்குவன்சில தான் முன்னாடி பயந்தா கத்துவாங்களாம். அந்த ஃப்ரீக்குவன்சி நம்மளுடைய பாடியில இருந்து வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு கிளியர் கட்டா ஆஹா இது நமக்கு டேஞ்சரு அப்படின்ற மாதிரி நம்மளே அறியாம நமக்குள்ள ஒரு சின்ன பயத்தை உண்டாக்குது. அது அப்படியே கூச்சலாகவும் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கொஞ்சமா பயத்தையும் இன்க்ரீஸ் பண்ணுது. உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி, எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, உங்களுக்கு சேஃபான ஒரு தண்ணி கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப தைரியமா அதை நீங்க கொதிக்க வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த RO waters, purified waters இதெல்லாத்தையும் யூஸே பண்ணாதீங்க, குடிக்காதீங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளுடைய தண்ணி வெறும் தண்ணியா மட்டும் நம்ம பாடியில ஹைட்ரேட் பண்றதுக்கு மட்டும் இறங்கலை. அந்த ஹைட்ரேட் பண்றது கூடவே நிறைய மினரல்ஸ் நம்மளுடைய பாடிக்கு தேவைப்படுது. அப்படிப்பட்ட மினரல்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்ம பாடிக்கு தேவையான சத்துக்கள்லாம் தண்ணியில் என்ன இருக்கும் அதெல்லாம் போய் சேரும். இல்லைன்னா வெறும் தாகத்தை மட்டுமே அடைக்கும். அதுவும் ஒரு சில பேருக்கு நடக்காத ஒரு விஷயமா தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க தண்ணி குடிக்கும் போது மினரல்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா அது வெறும் தண்ணி தான். மினரல் இருந்தால் தான் மினரல் வாட்டர். முன்னாடி எந்த மினரல்ஸும் கிடையாது, பியூரிஃபைடு வாட்டர் அப்படின்ற மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா மினரல்ஸ் நிறைய இதில் போட்டிருக்கோம் குடிங்க அப்படின்னு சொல்லி அந்த வாட்டரை வைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி நாட்கள் மாற மாற பிராண்ட்ஸ் மாற மாற நிறைய குவாலிட்டிஸும் மாறிட்டே இருக்கு. ஆனால் உண்மையிலேயே இந்த மழை நீரை பிடிச்சு வச்சு குடிக்கிற ஒரு தண்ணியாக இருக்கட்டும், இல்லை குளத்துல ஐஸ் உருகி வரக்கூடிய ஒரு தண்ணி, இந்த மாதிரி நிறைய தண்ணிகள் இயற்கையாக உருவாகக்கூடிய தண்ணீர்லாம் நம்ம குடிச்சா மட்டுமே தான் நம்ம பாடிக்கு தேவையான நியூட்ரிஷன்ஸ், மினரல்ஸ் எல்லாமே கிடைக்கும்னு சொல்றாங்க. குதிரை எப்பவுமே தூங்குறதை நம்ம பார்த்துருக்கோமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில பேர் குதிரை தூங்கி நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குதிரை தூங்கிட்டு தான் இருக்கும். என்ன, குதிரை ஃப்ளாட்டாலாம் படுத்து தூங்காது, அது ரொம்ப ரொம்ப ரேர்ல. ஆனால் ஒரு 7 hours கண்டிப்பாக குதிரை நின்றுக்கிட்டே தூங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஹார்ஸை பொறுத்த வரைக்கும் காலில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸ் எல்லாம் லாக் பண்ணிட்டு மசிலை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அது அப்படியே தூங்க போயிடும். அதனால அதுக்கு ஒரு பெரிய கஷ்டப்படுற மாதிரியே இருக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு அரை மணி நேரமோ இல்லை முக்கால் மணி நேரமோ 45 நிமிஷமோ கண்டிப்பா ஃப்ளாட்டா ஹார்ஸ் படுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா அதை நம்மளால பார்க்க முடியாது, அது ரொம்பவே ரேர் அப்படின்னு சொல்றாங்க. மாடு மாதிரிலாம் குதிரை உட்காரதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கண்டிஷன். ஆப்பிரிக்கா இப்போ வரைக்கும் டெவலப் ஆகாமல் இருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா குதிரைன்னு தான் சொல்லணும். என்னப்பா குதிரைக்கும் அதுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு 1900லலாம் வணிக ரீதியான வேலைகள் நிறைய நடந்துச்சு. பிஸ்னஸ்லாம் நிறைய நடக்கும்போது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பொருளை டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு குதிரையை தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் கழுதைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கழுதை குதிரை ரெண்டுமே இந்த ஆப்பிரிக்காவுக்கு சூட் ஆகாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அப்போ எல்லா நாடுகளும் இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணி பயங்கரமாக சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ என்னதான் பொருட்கள் வந்து இறங்கினாலும் அது மனிதர்களால் தூக்கிட்டு அங்கே சுமக்கிறதுன்றது சாதாரண விஷயமா இல்லைல்ல. அதனால அதுக்கு கண்டிப்பாக ஆல்டர்னேட்டிவ்ஸாக குதிரையோ கழுதையோ வேணும். ஆனால் இங்கே பிரச்சனை என்னன்னா ஹார்ஸ் ஃப்ளை அங்கே இருக்கிறதுனால தான் குதிரைகள் அங்கே வளர்க்க முடியல. ஏன்னா இந்த ஹார்ஸ் ஃப்ளை கடிச்சது அப்படின்னா உடனே குதிரைகள் உடம்பு சரியில்லாம போயிடும், அதுக்கப்புறமா இறந்துரும். இப்படி நிறைய குதிரைகள் இறந்துக்கிட்டே இருந்துச்சு. தாங்க முடியாம தான் எந்த ஒரு பிஸ்னஸும் நமக்கு வேண்டாம், இதுக்கப்புறமா குதிரைகளை வாங்கி வாங்கி நம்மளால செலவு பண்ண முடியாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த ஹார்ஸ் ஃப்ளையை அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியல. இப்போ ஆப்பிரிக்கா ரொம்ப பின்தங்கி இருக்குன்னா அதுக்கு காரணம் குதிரை இல்லாத ஒரு விஷயம் தான் சொல்றாங்க. அதுவும் ஒரு மேஜர் ரீசன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
So finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.